ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நம்மளுக்கு கார்த்திகை மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு எவ்வாறு செய்ய வேண்டும் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை நம்ம பார்த்துடலாங்க. கோடி கடனையும் தவிடு பொடியாக்கும் செவ்வாய் பகவானின் வழிபாடு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு, அதாவது தமிழ் கடவுளான கலியுக கந்தனின் கார்த்திகேயனுக்கு உகந்த மாதம் அப்படின்னே சொல்லலாங்க இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு பல அற்புதமான நன்மைகளை உண்டாக்குவார். அதிலும் குறிப்பாக முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அப்படின்னு இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாங்க. கடன் என்ற ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் இருந்துச்சுனாவே நம்மால் எந்த விஷயத்திலும் சந்தோஷமாக இருக்கவே முடியாதுங்க. எப்பொழுதும் நம்ம மனதுக்குள் எப்படியாவது கடனை அடைக்க வேண்டும் அப்படிங்கிற நினப்பு மட்டும்தான் நம்மளுக்கு இருந்து கொண்டே இருக்கு இல்லைங்களா? இந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக பல வழிகளில் முயற்சி செய்தாலும் பணம் ஒன்று மட்டுமே அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு பொருளாக திகழ்கிறது. அந்த பணம் தாராளமாக நம்மிடம் வருவதற்கும் அப்படி வந்த பணத்தை வைத்து கடனை அடைப்பதற்கும் முருகப்பெருமானின் அருள் அப்படிங்கிறது ஒன்று நம்மளுக்கு கண்டிப்பாக வேண்டும். அவருடைய அருள் இருந்தால்தான் எதிலையுமே நம்ம வெற்றி காண முடியும். கடன் ரீதியான அனைத்து பிரச்சனைக்கும் காரணமாக திகழக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அப்போ நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நாம் தினமும் இந்த ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி தினமும் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் நிச்சயமாக இந்த தீப வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. தாம்பூலத்து தட்டில் முருகப்பெருமானுக்கு உகந்த தானியமாக திகழக்கூடியது தான் இந்த துவரம்பருப்பு. துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி எடுத்து பரப்பி வச்சுக்கோங்க. அதில் ஒரு மண் அகல் விளக்கு, மண் அகல விளக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். அந்த மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கோங்க. இப்படி இந்த 3 பொருட்களையும் சேர்த்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தீபத்தை தினமும் மாலையில் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை மாலை இந்த தீபம் ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானை மனதார நினைத்து நம்முடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலும் தீர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் உங்களுடைய மனதிற்குள்ளே வைத்து உங்களுடைய வேண்டுதலை முன்வைக்க வேண்டும். இந்த விளக்கை எந்த இடத்தில் நீங்கள் முதல் நாள் ஏற்றுகின்றீங்களோ அதே இடத்தில்தான் இறுதி வரை நீங்கள் ஏற்ற வேண்டும். இடத்தை மாற்றவே கூடாது. ஒரு மாதம் கழித்து இதில் இருக்கும் துவரம் பருப்பை நீங்கள் கால்படாத இடத்தில் போற்றுங்க. 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து செலவு செய்யாமல் வைத்து ஒரு முருகன் உண்டியலில் போற்றுங்க. இந்த முறையில் முருகப்பெருமானை நினைத்து தினமும் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளாலும் செவ்வாய் பகவானின் அருளாலும் கடன் பிரச்சனை முற்றிலும் தீருங்க. கடன் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வழிபாட்டை செய்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.